அனைவருக்கும் வணக்கம். இந்த மண்ணுலகிலே உலகம் முழுவதும் எண்ணற்ற ஞானிகள் மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். மனிதனாக பிறந்த அனைவரும் இறந்துதான் தீர வேண்டும் என்று எல்லோரும் கருதி இருந்த காலத்திலே ஏன் மரணம் ஏற்படுகிறது? மரணத்தை மாற்றிக்கொள்ள முடியுமா? மறுபடியும் பிறவாமல் இருக்க முடியுமா? நம்முடைய முந்தைய பிறவிகளிலே நாம் என்னவாக இருந்தோம்? அடுத்து பிறவி என்று ஒன்று வந்துவிட்டால் அது என்னவாக இருக்கும் என்றெல்லாம் மனிதன் தனக்குள்ளே ஆராய்ந்தபோது உலகிலே உள்ள மற்ற எல்லா தேசத்து ஞானிகளும் விடை தெரியாது தவித்து நின்றனர். ஆனால் பரதகண்டத்திலே வாழ்ந்திருந்த ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் இதற்கான விடையை கண்டுபிடித்தார்கள். கண்டுபிடித்தவர்கள் தத்தமது சீடர்களுக்கு அவற்றை சொல்லிக் கொடுத்தும் சென்றார்கள். ஆனால் குரு சிஷ்ய பரம்பரையிலே முழுமையாக இந்த யோக சாதனத்தின் நுணுக்கங்களை பயிற்சி முறையோடு வெளிப்படையாகச் சொன்னவர்கள் வெகு சிலர். அவர்களிலே மிகவும் உயர்ந்த இடத்திலே இருப்பவர் உலக ஜெகஜோதி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர். ஞானபிதா அருளி செய்த சித்த வேதத்திலே இந்த உலகிலே ஞான தேடுதலோடு இருப்பவர்களுக்கு தேவையான அனைத்து கருத்துக்களும் கொட்டி கிடக்கின்றன. வித்தியாசமான வினாக்களை தானே விடுத்து அந்த வினாக்களுக்கான விடையையும் ஞானபிதா தன்னுடைய நூலிலே கூறி அருளி இருக்கிறார்கள். ஞானபிதாவின் திருக்கற்பனையிலே நம்முடைய அனைத்து விதமான வினாக்களுக்குமான விடை கொட்டி கிடக்கிறது. இதுவரையிலும் பதிமூன்று அத்தியாயங்களை வாசித்து முடித்திருக்கிறோம். இன்று பதினான்கு அத்தியாயத்தை பார்க்க இருக்கிறோம்.
சீடர் கேட்கிறார், குருவே, மனசாகும் குரு என்றும் அந்த மனசே வடவிருட்சம் என்றும் மனசாகிய வடவிருட்சத்தின் மூலத்தில் தட்சணாமூர்த்தியாகிய குரு இருக்கிறார் என்றும் சொன்னீர்கள் அல்லவா? அது எவ்விதம் என்று விவரித்து அருளிச் செய்ய வேண்டுமாய் அபேட்சிக்கிறேன் என்று கேட்கிறார். மனசாகும் குரு என்றும் அந்த மனசேதான் வடவிருட்சம் என்றும் சொன்னதற்கு பதிமூன்றாம் அத்தியாயத்தில் சொன்ன பாத்திரத்தில் உள்ள புகைதான் உதாரணம். அது எப்படி என்றால், பாத்திரத்தில் புகையை நிறைத்து வாயை அடைத்து கட்டிய போது அதில் புகை உண்டாகியிருந்தது. அப்போது புகை வெளியில் வியாபகம் இல்லாததால் அதை பார்க்க முடியவில்லை. ஆனால் அந்த புகை பாத்திரத்தில் அடங்கியிருக்கும் போதும் அது புகையாகத்தான் இருந்தது. அந்த புகையை தான் வெளியில் வியாபித்ததும் அப்படியே வெளியில் வியாபித்த போது மாத்திரமே புகையை காண முடியும். பாத்திரத்தில் அடங்கியிருந்ததும் வெளியில் வியாபித்ததும் ஒரே புகைதான். இதே பிரகாரம்தான் நமது மனம் உள்ளே அடங்கியிருக்கும் போதும் புகையைப் போல் வெளியே வியாபித்த போதும் ஒரே மனமாக இருந்தது, இரண்டல்ல. அப்பிரகாரம் அடங்கியிருக்கின்ற மனதைத்தான் குரு என்று சொல்லுகிறது. வடவிருட்சம் என்று சொன்னால் இக்காணுகிற உலகமாகிய சம்சார விருட்சம். இதற்கு மனம். அந்த மனம் மேற்சொன்ன சம்சார விருட்சத்தினுடைய மூலத்தில் தெற்கு முகமாக இருக்கிறது. அதனால்தான் தட்சிணாமூர்த்தியாகிய குரு என்று சொல்ல காரணம். இங்கே சுவாமி சொல்லக்கூடிய கருத்து மிகவும் எளிமையானதும் துல்லியமானதும். மனிதர்களின் தலையை வடக்கு பாகம் என்றே ஞானிகள் குறிக்கிறார்கள். வடக்கு பாகத்தில் இருக்கக்கூடிய ஜீவன் தெற்கு பாகத்தை நோக்கி இருக்கிறது. தெற்கில் இருக்கக்கூடிய உடல் அவயவங்கள் எல்லாம் இயங்குவதற்கு தேவையான இயங்கு சக்தியை ஜீவசக்தியாகிய வாயுவாக சலித்து கீழே இறக்கித் தருகிறது. அது தெற்கு நோக்கி இருக்கிற காரணத்தால் தட்சிணாமூர்த்தி என்கிற பெயரை காரண பெயராக பெற்றது. சீடர் கேட்கிறார், குருவே, புருவ மத்தியமாகிய இருதயத்தில் இருக்கிறது என்று கற்பித்தீர்கள் அல்லவா? இப்பொழுது சம்சார விருட்சத்தின் மூலத்தில் தெற்கு முகமாக இருப்பதென்றும் சொல்லுகிறேன். அது எவ்விதம் என்று விவரமாக அருளி செய்ய வேண்டுமாய் அபேட்சிக்கிறேன். குரு சொல்கிறார், தெற்கு முகம் என்பது ஏதென்று நீர் நினைக்கிறீர்? கிழக்கு முகமாய் நின்றால் வலது பாகம் தெற்கு என்று. கிழக்கு எது? சூரியன் உதிக்கும் பாகம். இப்படி நினைப்பது மிகவும் தப்பிதம். நீர் ஜனிக்கவில்லையானால் அப்பொழுது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு என்கிறது உமக்கு இருக்கிறதோ? இல்லை. இப்போது முன் சொன்ன பாகங்கள் உமக்குண்டாயது.
நான் ஜனித்து எனக்கு அறிவு உண்டானதற்கு பின். நீர் ஜனிக்கவில்லை என்றால் உமக்கு உருவம் உண்டோ? இல்லை. உருவம் இல்லையானால் ஆதி அந்தம் என்றோ வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு என்றோ யாதேனும் உண்டோ? இல்லை. எப்பொழுது முன் சொன்ன பாகங்கள் உண்டானது? நான் என்கிற அவஸ்தை உண்டான போது. நீர் தூங்கும்போது இந்த அவஸ்தைகள் உண்டாகியிருந்ததா? இல்லை. ஏன்? நான் என்கிற அவஸ்தை இல்லாததனால். நான் என்னும் அவஸ்தை எப்போது உண்டாயது? தூக்கம் விழித்த போது. அப்பொழுது முன் சொன்ன அவஸ்தைகளெல்லாம் யாருக்கு இருக்கிறது? எனக்கு இருக்கிறது. அப்போது உமக்கே. ஆனால் உங்களுடைய முன் சொன்ன பாகங்களை காண்பிக்க முடியுமா? முடியாது. நீர் பாடசாலையில் வாசித்திருக்கிறீரா? ஆம். அந்த பாடசாலையில் பூகோளப்படம் பார்த்திருக்கிறீரா? ஆம். அந்த பூகோள படத்திற்கு வடக்கு தெற்கு எங்கே? படத்தின் மேல்பாகம் வடக்கு, அடிபாகம் தெற்கு. உம்முடைய மேல்பாகம் எது? சிரம். அதற்குத்தான் உயர்ந்த பாகம் வடக்கென்று சொல்லுகிறது. அது நம்முடைய சிரம். அச்சிரசனுடைய புருவ மத்தியத்தில் மனசாகிய குரு, அடிப்பாகமாகிய தெற்கே அதே முகமாக இருக்கின்றது. இதனால்தான் தட்சிணாமூர்த்தி என்று சொல்ல காரணம். வடக்கு தெற்கு பாகம் என்னதுதான் என்று தெரிந்து கிழக்கு மேற்கு பாகம் எது என்பதை விவரமாக அருள் செய்ய வேண்டுமாய் அபேட்சிக்கிறேன். சூரியன் உதிக்கும் பாகம் கிழக்கென்று சொன்னீர் அல்லவா? ஆனால் சூரியன் உதிப்பதை நீர் கண்டிருக்கிறீரா? அது எவ்விடமிருந்து? கண்டதுண்டு. அது ஆகாசத்திலிருந்து. ஆகாசத்திலிருந்து சூரியன் உதிப்பதை நீர் பார்த்திருக்கிறீரா? ஆகாசத்திலிருந்து சூரியன் உதிப்பதை கண்டதில்லை. உதித்து உயர்ந்து வந்த பிறகு ஆகாசத்தில் பார்த்திருக்கிறேன். அப்பொழுது சூரியன் உதிப்பதை நீர் காணவில்லை, உதிக்கிறதென்று கேள்வி உண்டு. சூரியன் உதித்தால் நமக்கு என்னவென்றாகும்? பகலாகின்றது. பகலானதற்கு திருஷ்டாந்தம் என்ன? பிரகாசம் உண்டானதால். இப்பொழுது என்ன சமயம்? பகல். இப்பொழுது உமக்கு பிரகாசம் உண்டோ? உண்டு. ஆனால் இந்த வீட்டினுள் யாரெல்லாம் இருக்கின்றார்கள் என்றும் என்னென்ன சாமான்கள் இருக்கிறது என்றும் சொல்லுவீரோ? உள்ளே போய் பார்க்காமல் சொல்ல முடியாது. உமக்கு பிரகாசம் உண்டல்லவா? என்ன காரணத்தால் அவற்றை இங்கிருந்தே பார்க்க கூடாமல் போயிற்று? சுவற்றின் தடையினால். பிரகாசத்திற்கு மற்றொன்றின் தடஸ்தம் உண்டாவதில்லை. அதனால் உமக்கு பிரகாசிக்கவில்லை. உமக்கு பிரகாசிப்பதாக தோன்றியது எவ்விதமானதென்றால், நீர் ராத்திரி என்று கருதுகின்ற இருட்டான சமயம் பிரகாசிக்கிறது இல்லை. அந்த சமயம் விளக்கின் திரியை கொளுத்தினால் அதனுடைய சக்திக்கு அனுசரித்து பிரகாசம் உண்டாகும்.
பத்து மைல் சமதூர விஸ்தீர்ணமுள்ளதாகிய ஒரு சிமினி வைக்கப்பட்ட விளக்காய் இருந்ததென்றால் அதன் சக்தியை அனுசரித்து வெளிச்சம் உண்டாகிறது. அதே சமயம் விளக்கின் நான்கு பாகங்களிலும் உள்ள எல்லா வஸ்துக்களும் வெளிச்சமுள்ள தூரம் வரையிலும் நமக்கு காணப்படுகிறது. ஆனால் அந்த விளக்கின் அருகிலே விளக்கை தொடாமல் யாதேனும் வஸ்துவை கொண்டு விளக்கை மறைத்தால் மறைக்கப்பட்டிருக்கும் வஸ்துவின் பின்பாகம் இருட்டாக காணுகிறது. அதன் காரணம் சுயமாகிய அவஸ்தை இருட்டாகும். அந்த இருட்டில் ஒரு வெளிச்சம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெளிச்சத்திற்கு மறைவு நேரிட்ட போது சுயமாகிய இருட்டுத்தான் காணுகிறது. இந்த பிரகாரம்தான் நமக்கு இப்போது பிரகாசிக்கவில்லை. இப்போது இருட்டு. இருட்டிலே விளக்கு வைக்கப்பட்ட மாதிரி இந்த இருட்டில் ஒரு பிரகாச வஸ்து உண்டாகி இருக்கின்றது. அப்பிரகாசத்திற்கு தடை நேரிட்ட போது பிரகாசம் காணுகிறதில்லை, இருட்டாகிறது. காரணம், முன் சொன்ன விளக்கினுடைய பிரகாசத்திற்கு தடை நேரிட்ட போது உண்டானது போல். ஆனால் சூரியன் உதிக்கின்றது ஆகாசத்தில். அந்த ஆகாசம் இன்னதுதான் என்று ஐந்தாம் அத்தியாயத்தில் விவரித்து சொல்லியிருக்கிறது. சூரியன் என்று சொன்னால் பிராணன். அந்த பிராணனை முன் சொன்ன ஆகாயத்தில் அசையாமல் நிறுத்தினால் பகலாகும். பகல் என்று சொல்லுகின்றது பரமாத்மாகவே இருக்கின்ற மனதை சிரசினுள் பிரகாசிக்கும் போதே. அந்த சந்தர்ப்பத்தில் சூரியன் உதித்து பிரகாசித்து பகலாகும். பின் இருட்டில்லை. அந்த பிரகாரம் சூரியன் உதித்தால் யாதொரு தடையும் இல்லாமலே எல்லா அவஸ்தைகளும் காணவும் அறியவும் ஆகும். அதற்கு யாதொரு காலமும் இல்லை. இப்போது நமக்கு இருட்டு. அந்த இருட்டில் இப்போது பிரகாசம் உண்டென்று தோன்றுகிறது. இதை இரவு என்று சொல்ல காரணம், தானாயிருக்கின்ற ஜோதி சிவசக்தியாகிய மூன்று குணங்களாக வெளியே போய் வியாபித்திருக்கிறது. அதாவது சாத்வீகம், ராஜசம், தாமசம் இவைகளாகும். ஆனால் முன் சொன்ன சக்தியிலிருந்து உத்பவித்த மூன்று குணங்களையும் ஒன்றாகச் சேர்த்து அவைகளுடைய உத்பவமாகிய சக்தியோடு புருவ மத்தியத்திலே நிறுத்தி அங்கேதானே மனதையும் கண்களையும் அசையாமல் நிறுத்த வேண்டும். அப்பொழுது பிரகாசிக்கும். அந்த சமயத்தில் தான் ஆகாயத்தில் சூரியன் உதித்து பகலாகின்றது. இப்பொழுது சூரியன் உதிக்கவில்லை. சூரியன் உதித்தால் பின் இருட்டாகிறதில்லை என்று சுவாமி கற்பிக்கிறார். இதை எவ்வாறு நாம் புரிந்து கொள்வது? நல்ல அமாவாசை நாள், மேகமூட்டம் இருக்கிறது, நட்சத்திரங்களின் வெளிச்சம் கூட இல்லை. வெளியிலே வந்து பார்த்தபோது திரும்புகிற திசையெல்லாம் கருமை, இருள் மாத்திரமே இருக்கிறது. அந்த இருளிலே நம்மால் எதையும் காண முடிகிறதில்லை. அந்த இருளிலே வெளிச்சத்தை பாய்ச்சுவதற்காக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்கிறோம். அந்த அகல் விளக்கின் வெளிச்சம் பட்ட தூரம் வரையிலும் நமது கண்களுக்கு எல்லா காட்சிகளும் காணுகின்றன. விளக்கின் பிரகாசம் முடிந்துவிட்ட இடத்திலே எந்த ஒரு காட்சியும் நமக்கு தென்படுவதில்லை. அப்படியென்றால் பிரகாசம் எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் சுற்றிலும் இருக்கக்கூடிய காட்சிகள் நமக்கு தென்படும்.
நம்முடைய தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்கிற ஜோதி பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஜோதியின் பிரகாசம் குறைந்த அளவிலே மாத்திரமே பயணிக்கிறது. அது காரணமாக நம்மால் குறைந்த அளவு மாத்திரமே இந்த உலகத்தை அறிய முடிகிறது. ஜீவனின் பிரகாசம் பெரிதாக மாறும்போது நம் கண்களுக்கு பார்க்கக்கூடிய தூரத்திற்கு அப்பாலும் இருக்கக்கூடிய உலகத்தை நம்மால் காண முடியும் என்று சுவாமி சொல்லுகிறார். மேலும் பிரகாசம் என்பது அவரவருடைய தலைக்குள்ளேதான் இருக்கிறது என்றும் சுவாமி கற்பிக்கிறார். பிறவியிலேயே பார்வை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தை காண்பதில்லை. அவர்கள் காணவில்லை என்பதற்காக கதிரவன் உதிக்காமல் இல்லை, சந்திரன் உதிக்காமல் இல்லை, பகல் இரவு என்பவை ஏற்பட்டு மறையாமல் இல்லை. ஆனால் அவர்களோ எப்போதும் இருளிலேயே இருக்கிறார்கள். அவர்களால் ஏன் இந்த உலகத்தை பார்க்க முடியவில்லை என்றால், அவர்களுக்குள்ளே இருக்கும் பிரகாசம் வெளியிலே வந்து இந்த உலகை காண்பதற்கு பயன்படவில்லை. அப்படி பார்க்கும்போது உண்மையான பிரகாசம் என்பது நமது தலைக்குள்ளே தான் இருக்கிறதே அல்லாது வெளியிலே இல்லை என்கிற கருத்தை சுவாமி ஸ்தாபிக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிரகாசம் எந்த அளவு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நமக்கு புரிதல், ஞானம் ஆகியவை ஏற்படுகிறது. sidhavithya முதலாகிய வாசியோக பயிற்சிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு யோக சாதகன் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனுடைய ஆற்றலை இடைவிடாத பயிற்சியின் மூலமாக அதிகப்படுத்திக் கொள்கிறான். அது காரணமாக துல்லியமான ஞானம் என்பது பிறக்கிறது. அந்த ஞானத்தை கொண்டு முற்பிறவி மறுபிறவி ஆகியவற்றை பற்றியும் இந்த அண்டத்தை தாண்டி இருக்கும் அண்டங்களை பற்றியும் கூட அறிந்து கொள்ள முடிகிறது. அதை பற்றி மற்றவர்களுக்கு எடுத்துச் சொன்னால் அவர் பொய் புகழ்கிறார் என்று கூறக்கூடும். காரணம், அந்த காட்சிகளை அவர் மாத்திரமே கண்டிருக்கிறார், மற்றவர்கள் கண்டதில்லை. மற்றவர்களும் காண முடியுமா என்கிற வினா எழுந்தபோது ஞானவிதா போன்ற ஞானிகள் இந்த பூதளத்திலே உருவாகி நமக்கு இதை எப்படி காண்பது, பிரகாசத்தை எப்படி அதிகரிப்பது என்பதை சொல்லிக் கொடுத்தார்கள். ஆன்மாவின் பிரகாசம் அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு தூய ஞானம் பிறக்கும். உண்மையான பிரகாசம் என்பது ஏற்படும். உண்மையான பிரகாசம் என்பது ஏற்பட்டுவிட்டால் இந்த உலகில் நமக்கு தெரியாத ஒன்று என்பதாக எதுவுமே இருக்காது. இதைத்தான் இந்த அத்தியாயத்திலே சுவாமி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சீடர் மேலும் கேட்கிறார், சுவாமி, இதோ பாருங்கள், சூரியனை காணுகிறோம், இதை என்ன என்று சொல்ல வேண்டியது? குரு சொல்கிறார், இந்த காணப்படுகிற நம்மில் இருக்கின்ற சக்தி பிரதிபிம்பித்து காணுகிறதாகும். காரணம், நீர் உமது கண்களை மூடிக்கொண்டு பார்த்தால் காணுகிறதா? காணுகிறதில்லை. கண்களை மூடிய போது காணாமலும் பிரகாசிக்காமலும் இருப்பதற்கு என்ன காரணம்? கண்களை மூடியதால் தான். பிரசா பிரகாசிக்கிறதும் காணுகிறதும் எவ்விடமிருந்து? அவனவனிலிருந்து. ஆனால் நம்மில் உள்ள சைத்தன்யம் உச்சி பொழுதில் ஆயிரம் கோடி சூரியருக்குள்ள பிரகாசத்தை உடையதாகும். அந்த சைத்தன்யத்திலிருந்து உண்டாகிய ஜீவசக்தி நிமித்தம் விசாரம் முதலானது உண்டாகிறது. அப்போது பின்ன பிரகாசமாகின்றது.
அந்த பின்ன பிரகாசத்தில் நம்மில் இருக்கின்ற சைதன்யத்தை நம்மிலிருந்து பிரதிபிம்பித்து காண்கிறோம். இப்பிரகாரம் பிரதிபிம்பித்து பிரகாசிக்கப்பட்ட முன் சொன்ன சூரியனை இப்பொழுது நமக்கு பார்க்க முடியாது. அதி கடூரமாகிய கிரணங்களினால் கண்களினால் பார்க்கும்போது மூடி போகின்றது. அது எவ்விதம் என்றால், ஒரு கண்ணாடியை எடுத்து பார்த்தால் அதில் நம்முடைய உருவம் பிரதிபிம்பித்து நமக்கு யாதொரு கஷ்டமும் இல்லாமல் சுகமாக பார்க்கலாம். அதுபோல நீர் சூரியன் என்று சொல்லுகிற இந்த காணுகிறதா இருக்கின்ற கிரகணத்திற்கு நேரே முன் சொன்ன கண்ணாடியை பிடித்தால் அந்த கிரணத்திற்கு நேரே முன் சொன்ன கண்ணாடியிலே பார்க்கக்கூடிய உங்களுடைய தோற்றத்தை கஷ்டமில்லாமல் பார்க்க முடியாது. காரணம், அதிஜொலிப்பாக பிரகாசமாக கண்கள் கூசி போகிறது. அந்த பிரகாரம் பத்தாம் அத்தியாயத்தில் சொல்லியபடி ஜீவசக்தியாகிய வாயுவால் மனமானது உந்தப்பட்டு பளிங்கு வர்ணமான முட்டை வடிவமாயிருக்கின்ற வெளியினில் நம்மில் முன் சொன்ன விதம் பிரகாசமாயிருக்கின்ற பிராணனாகி பிரதிபிம்பித்ததுதான் இந்த காணுகின்ற சூரியன். அதை நாம் அகங்காரத்தை கொண்டு பார்ப்பதால் தான் அச்சூரியன் ஜொலிப்பதாகவும் பார்க்க முடியாமலும் இருக்கின்றது. எப்பொழுது அப்படி பிரதிபிம்பிக்க விடாமல் தன்னில் அடக்குகின்றோமோ அப்பொழுதே நமக்கு பகலாகிறது. சிஷ்யர் கேட்கிறார், இவ்விதமானால் இரவென்றும் பகலென்றும் இரண்டு அவஸ்தைகள் உண்டாக என்ன காரணம்? குரு சொல்கிறார், நமக்கு இப்போது இரவென்று முன் சொல்லி இருக்கிறதல்லவா? அந்த இருட்டில் நம் உள்ளில் இருக்கின்ற பிராணன் வெளியினுள் பிரகாசிக்கின்ற சமயம் பகல் என்றும், அவ்விதம் வெளியினுள் பிரகாசித்த பிராணன் எப்பொழுது நம் உள்ளில் தானே அடங்குகிறதோ அப்பொழுது இரவென்றும் சொல்லுகிறது. அது எவ்விதம் என்றால், நாம் இரவென்று சொல்லுகிற சமயம் இந்த காணுகிற வீட்டிற்குள் தலைவாசலுக்கு நேரே ஒரு விளக்கை கொளுத்தி வைத்தால் வெளியே அந்த வாசலுக்கு நேராக பிரகாசத்தினுடைய சக்தி எத்தனை தூரம் செல்லுகிறதோ அத்தனை தூரத்திற்கு வெளிச்சம் இருக்கும். அந்த வாயிலை மூடினால் வெளியே இருட்டாக காணப்படும். அதை போலத்தான் நம் புருவ மத்தியத்தில் பிராணனாய் சூரியனாய் இருக்கின்ற பிரகாசம் அகங்காரமாகிய கதவை திறந்தபோது வெளியினுள்ளில் வியாபித்து பிரகாசிக்கின்றது. அப்பொழுது நமக்கு பகல் என்றும், அந்த அகங்காரமாயிருக்கின்ற கதவை மூடிய போது வெளியினுள் பிரகாசிக்காமல் இருக்கும் போது நமக்கு இரவென்றும் சொல்லுகிறோம். அதுதான் நாம் சொல்லி வருகின்ற இரவு பகல்களுடைய ஸ்திதி. ஆனால் இப்போது சொல்லி வருகிறது நமக்கு இரவும் பகலும் அல்ல. இந்த அவஸ்தை தூக்கமானதால் இரவும் பகலும் உண்டென்று அந்த தூக்கத்தில் காணுகின்ற சொப்பனமே இது என்று சொல்லி முடிக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, நாம் உறங்கும் சமயத்திலே கனவு காணுகிறோம். அந்த கனவிலே எத்தனையோ பிரகாசமான காட்சிகளை காணுகிறோம். அந்த காட்சியிலே நாம் இருக்கிறோம். நம்மை சுற்றிலும் பற்பல விதமான காட்சிகளும் இருக்கின்றன. அவற்றை உண்மை என்றே கருதியிருக்கிறோம். ஆனால் தூக்கம் விழித்த போது அது பொய்யாகிறது. இப்போது காணுகிற இந்த வாழ்க்கை உண்மை என்றாகிறது. ஆனால் ஞானிகள் மகான்கள் இப்போது நாம் காணுகிற இந்த உலக வாழ்க்கையும் கனவு வாழ்க்கை என்று சொல்லுகிறார்கள்.
இது உண்மையா பொய்யா என்பதை இந்த கனவு முடியும் போதுதான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். கனவு எப்போது தீரும், எப்போது நம்முடைய உண்மையான நிலையை பார்ப்போம் என்பதை காண ஆவலோடு காத்திருப்பதைத் தவிர செய்வதற்கு வேறு ஏதுமில்லை. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே பதினைந்தாவது அத்தியாயத்தை பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.